Hello viewers, welcome to எங்கள் வீட்டு சமையல். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பச்சை பயறு தோசை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை வந்து ஊற வைக்கலாம். கரெக்டாக 200 கிராம் இருக்குது. இந்த கப்பில் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அதிலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப் கொஞ்சமாக வந்து அரிசி எடுத்திருக்கேன். அரிசி பார்த்திங்கன்னா எந்த அரிசி வேணால் எடுத்துக்கலாம். இட்லி அரிசி, சாப்பாட்டு அரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். இப்போ அதை நல்லா வாஷ் பண்ணிவிடுங்க. ஒரு 2 டைம் வந்து வாஷ் பண்ணிடலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ஊற வச்சிடலாம். இது வந்து ஒரு 8 ஹவர்ஸ்க்கு அப்படி ஊறணும். இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், 8 ஹவர்ஸ் மேலே 10 ஹவர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா வந்து பருப்பு உப்பி வந்திருக்கு. நல்லா சாஃப்டாகவும் அரையும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு 4 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்திருக்கேன். இது கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வந்து நல்லா அரைச்சிடுங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைக்கணும். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ எல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் அரைக்கும் போது உப்பு ஆட் பண்ணல, அதனால் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா தண்ணி ஊற்றி தோசை மாவு பதத்துக்கு வந்து நீங்கள் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை வந்து எப்படி தோசை செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கோங்க ஸ்டவ்வில். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கேரட் வந்து துருவி எடுத்திருக்கேன். கூடவே ஒரு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். இந்த தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ரொம்ப ஹெல்த்தும் கூட. இது வந்து ஆந்திராவில் வந்து பெசரட்டு சொல்லுவாங்க இது பேர். இதுவும் இஞ்சி சட்னியும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் வந்து இன்றைக்கி கார சட்னி செஞ்சுருக்கேன். இப்போ மாவு வந்து ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி ஊற்றிட்டு நல்லா வந்து பரப்பி விட்டுருங்க. இப்போ இது மேலே கொஞ்சமாக வந்து வெங்காயம் தூவிடுறேன்.
இப்போ கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வேகட்டும். இப்போ வந்து மூடி போட்டுடலாம். நம்ம திருப்ப போகிறதில்ல, அதனால் மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்திருக்கு தோசை. ஆனியனும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிடுச்சு, நல்லா வெந்து வந்துருச்சு. டெய்லி ஒரே மாதிரி டிஃபன் கொடுத்தா போர் அடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. அதே மாதிரி ஹெல்த்தாக இருக்கும் பசங்களுக்கு. இப்போ வெந்துருச்சு, எடுத்துடலாம் தோசை. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுக்கு. இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அடுத்து இன்னொரு தோசை ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக அதில் கேரட் தூவிக்கலாம். வெஜிடபிள் சாப்பிடாத பசங்க கூட இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நீங்கள் எந்த வெஜிடபிள் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் பீட்ரூட் கூட போடலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதுவும் மூடி போட்டு எடுத்துடலாம். இதையும் திருப்பி போட போகிறதில்ல, அதனால் அப்படியே மூடி வச்சு ஒரு கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை அப்படியே திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ ப்ளைனாக ஒரு தோசை ஊற்றலாம். எப்படி உங்களுக்கு எப்படி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு.
இப்போ சென்டரில் இப்படி இது மாதிரி ஒரு கோடு போட்டுட்டு இப்போ அப்படியே மடித்து விட்டுக்கலாம். இப்போ மடிச்சுட்டு அப்படியே முக்கோணம் மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.